அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் சென்னை மாவட்டத்தில் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகின்ற திங்கட்கிழமை முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை வரை நடைபெற உள்ளது. எல்லாருமே சிவிக்கு வந்து தயார் நிலையில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போன்று ஆன்லைன் அப்ளிகேஷன் போது ஏதாவது தவறான தகவல் வந்து நம்ம உள்ளீடு செஞ்சுருந்தோம்னா அதை மாற்றுவதற்கான ஒரு இறுதி வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று மாலை ஐந்து மணிக்குள் நேரடியாகவோ அல்லது மின்னஞ்சல் T R B grievance at T N dot G O V dot in இந்த மின்னஞ்சலுக்கு நம்மளுடைய கோரிக்கை மனு, கையொப்பமிட்ட கோரிக்கை மனு, அதற்கூட சான்றாவணங்களை இணைத்து நேரடியாகவோ இல்லது வந்து மெயில் சென்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கான டைமும் முடிஞ்சிச்சு. இனிமேல் அதை சார்ந்து யாரும் யோசிக்காதீங்க. யார் யாரெல்லாம் மேஜர் மிஸ்டேக்ஸ் பண்ணீங்களோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கொடுத்துருப்பீங்க. இல்லை நீங்கள் ஒரு சிலர் வந்து ஒரு டவுட்லேயே இருந்திருப்பீங்க. இனிமேல் அதை பற்றி யோசிக்காதீங்க, அவ்வளோதான். அதற்கான கால அவகாசம் முடிஞ்சிச்சு. இனிமேல் வந்து சிவிக்கு உங்களை வந்து தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம ஏற்கனவே annexure one annexure two form வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம சேனலில் வந்து கொடுத்துருந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து கரெக்டாக தான் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டு போனீங்கன்னா எந்த மிஸ்டேக்ஸ், எந்த அடித்தல் திருத்தலுமே இருக்கவே இருக்காது. அதே போன்று நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, நாங்கள் இன்கேஸ் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு அதை வந்து கரெக்ஷன் பண்ணால் நாங்கள் மறுபடியும் போயிட்டு யார்ட்டையாவது அனெக்சர் ஒன் அனெக்சர் டூலாம் வாங்கணுமா மறுபடியும் கேட்டாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை, அப்படிலாம் தவறுமே இருக்காது. கரெக்டாக தான் நீங்கள் எல்லாருமே அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணியிருப்பீங்க. அதனால் அதை பற்றிலாம் தயவுசெய்து யோசிக்காதீங்க. அங்கே போனாலும் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் மறுபடியெல்லாம் அகைன்லாம் வந்து நம்ம வாங்க சொல்ல மாட்டாங்க. இங்கேயே வந்து நம்ம ரெண்டு செட்டு வந்து எல்லாருமே அனெக்சர் ஒன் வந்து கையால் ப்ளூ பால் பாயிண்ட் பென், நம்ம அதுவே நிறைய பேர் கேட்டாங்க ப்ளூ பென்னால் ஃபில் பண்ணுமா பிளாக் பென்னாலன்னு. ப்ளூ பால் பாயிண்ட் பென்னாலேயே அனெக்சர் ஒன் வந்து ரெண்டு காப்பி நீங்களாக எழுதி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட அட்டஸ்டேஷன் வாங்கியிருப்பீங்க. அனெக்சர் டூ நீங்களே ப்ளூவால் எழுதி ரெண்டு காப்பி வந்து அட்டஸ்டேஷன் வாங்கி வச்சுருக்கணும். அதே போல் அனெக்சர் ஒன்றில் ஒரு ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் போட்டு ஒரு செட்டு உங்களுக்கு அதை வந்து தனியாக வச்சுக்கணும், உங்கள் ஹேண்ட் காப்பி. இன்னொரு செட்டு வந்து மூணாவது செட்டில் வைக்கணும். அனெக்சர் டூவும் ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் போட்டு ஒன்று உங்களுக்கு, இன்னொன்று வந்து மூணாவது செட்டுக்கு வந்து வச்சுக்கணும். நான் தெளிவாக சொன்னேன், ரெண்டு செட்டு வந்து நீங்கள் பேனாவால் எழுதி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும். ஒரு ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் போட்டு ஒன்று வந்து உங்கள் யூஸுக்காக தான், அவ்வளோதான். உங்களுக்காக ஒரு செட்டு, நம்ம அங்கே மூணாவது செட்டு கொடுக்கறதுக்கு ஒரு செட்டு, அவ்வளோதான். மொத்தம் மூணு செட்டு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதை தெளிவாக விளக்கி சொல்லியிருந்தோம். நம்ம என்ன சொன்னோமோ அதனை பின்பற்றி நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா எந்த மிஸ்டேக்ஸுமே கண்டிப்பாக வரவே வராது. உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கக்கூடியதை நான் அப்போவே சொல்லியிருந்தேன், அதெல்லாம் வந்து பிளாங்காக விட்டுருங்க.
அதை நம்ம அங்கே போயிட்டு கூட சிவி நடக்கக்கூடிய அந்த ரூமில் நம்ம வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பின்பற்றி நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். நீங்களும் அப்படி தான் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் எதையும் யோசிக்க வேணாம். சிவிக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். நமக்கு வந்து பதினாலாம் தேதி தான் சிவி, அதனால் பதிமூணாம் தேதி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம முன்கூட்டியே வந்து மூணு செட்டு நம்ம சிவிக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த மூணு செட்டு மட்டும் தனியாக ஒரு ஃபைலுக்குள்ளார வச்சிடணும். மீதம் இருக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்டும் உங்ககிட்டலாம் என்னென்னலாம் இருக்கோ, அது ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஏன்னா நீங்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொன்னாலுமே உங்களுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் அகைன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யாரோ சொல்லியிருக்காங்க அதில் மிஸ்டேக்ஸ் இருக்கக்கூடாது, இதில் மிஸ்டேக்ஸ் இருக்கும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த latest conduct, last studied conduct பற்றி தயவு செய்து பெருசாக அது இதையும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றிலாம் முடிச்சிடுங்க. நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்து சொல்லுவீங்க, நான் என்ன சொன்னேனோ அதே மாதிரி தான் அங்கே வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். இதை பற்றி தயவுசெய்து யோசிக்காதீங்க. இனிமேல் வந்து நமக்கு டைம் வந்து முடிஞ்சிச்சு. சிவிக்கு மட்டும் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். உங்ககிட்ட என்னென்னலாம் சர்டிஃபிகேட் இருக்கோ அதை எல்லாம் தனியாக சேர்த்து ஒன்றில் வச்சுக்கிங்க. நம்ம சிவிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு மூணு செட்டு மட்டும் தனியாக ஒரு ஃபைல் உள்ளார வச்சுட்டிங்கனாலே போதும். நம்ம வந்து சிவிக்கு வந்து ரெடி ஆகிடலாம். அனெக்சர் ஒன், அனெக்சர் டூவை பொறுத்த வரைக்கும் அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஒயிட்னர் இல்லாமல் எழுதிருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் கெசட்டட் ஆஃபீஸர்ட்டுமே சைன் வாங்கிட்டீங்க, சரிங்களா? அந்த அணை முதல்ல வந்து நம்ம என்ன செய்யணும்னா சிவி லெட்டர், கால் லெட்டர் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கும். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தும் போது வந்திருக்கும். அதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன ஒரு ஐந்துலேருந்து ஏ ஆறு செட்டு வந்து நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கணும். ஒன்று பிரிண்ட் அவுட் எடுத்து ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி தான், இல்லை எல்லாமே பிரிண்ட் அவுட்டாக கொடுத்துருந்தாலுமே நமக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு செட்டு நம்ம கையில் வச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம கொடுக்கறதுலேயே அங்கே வந்து மூணு செட்டு இருக்கும். அப்போ மூணு செட்டுலேயும் ஒரு ஒரு கால் லெட்டர் வந்து வைப்போம். அதன் பிறகு வந்து கவுன்சிலிங்க்கு அப்போ அங்கே ஒரு கால் லெட்டர் தேவைப்படும். அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு நினைவுகளுக்கு வந்து ஒரு கால் லெட்டர் வந்து நம்ம பத்திரமா வச்சுக்கலாம். அதனால் நீங்கள் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு செட்டு வந்து ஜெரா கண்டிப்பாக சி கால் லெட்டர் வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கணும். சாஃப்ட் காப்பி இருந்தாலும் கூட அதை வந்து சேவ் பண்ணி மெயிலில் வந்து சென்ட் பண்ணி வச்சுக்கிங்க. அது வந்து கண்டிப்பாக நமக்கு எப்போயா இருந்தாலும் ஒரு நினைவுகள் வந்து இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு தேவைப்படும் போது நம்ம உடனடியாக எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அது இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, அந்த டைமில் வந்து மாற்று வழி செய்யலாம். இருந்தாலும் இப்போ உங்களுக்கு வாய்ப்பு இருக்கக்குள்ளே சேவ் பண்ணி எல்லாருமே வச்சுக்கிங்க, சரிங்களா? எனபிள் இருக்கக்குள்ளேயே வச்சுக்கலாம். ஏன்னா மூணு செட்லேயும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கால் லெட்டரில் தான் வைப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கால் லெட்டர் வைக்கிறீங்க மூணு செட்டு. நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன், வேறு எதுவுமே இது நம்ம சொல்லாதது எதுவுமே தேவையில்லை. ஆதார் கார்டோ இல்லை மற்றது எந்த இதுவுமே வந்து இதை தவிர்த்து எதுவுமே நீங்கள் வந்து வைக்கவே கூடாது. மீதி எல்லாம் வச்சிங்கன்னா தனியாக வச்சுக்கிங்க. ஆனால் சிவிக்கு அங்கே அந்த மூணு ஜம்ப் கிளிப் மாற்றுறதுல வந்து வேறு எதையுமே தயவுசெய்து இன்க்ளூட் பண்ணவே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மூணு செட்டுலையுமே ஒரு ஒரு கால் லெட்டர் வந்து வச்சுருங்க, கால் லெட்டர். அடுத்தது அனெக்சர் ஒன் ஃபஸ்ட்டு செட்டில் ஒரிஜினல், ரெண்டாவது செட்டில் இன்னொரு ஒரிஜினல் வாங்கியிருப்பீங்க ரெண்டு. மூணாவது செட்டில் ஒரு ஜெராக்ஸ் வச்சுருப்பீங்க, அதில் வச்சிடுறீங்க. மூணாவது செட்டில் ஒரு ஜெராக்ஸ். ஃபஸ்ட்டு மூணு கால் லெட்டர் வச்சிடுறோம். அடுத்தது மூணு அனெக்சர் ஒன் வைப்போம். அடுத்தது மூணு அனெக்சர் டூ வைப்போம். அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ வந்து ரெண்டு இதில் வந்து ஒரிஜினல் வந்து நம்ம எழுதினி அட்டஸ்டேஷன் வாங்கினதை வைக்கிறோம். கடைசி இதில் மட்டும் ஒரு ஜெராக்ஸ் வந்து வைக்கிறோம். சரிங்களா? கால் லெட்டர் வச்சுட்டோம், அனெக்சர் ஒன் வச்சுட்டோம், அனெக்சர் டூ வச்சுட்டோம். டென்த்து மார்க் ஷீட் வைக்கணும். அடுத்தது மொதல் செட்டில் ஒரிஜினல், அடுத்த ரெண்டுலேயுமே வந்து ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் வச்சிடுறோம். அடுத்தது வந்து plus two mark sheet, plus two mark ஷீட்டுமே first இதில் ஒரிஜினல் வச்சிடுறோம், அடுத்த ரெண்டுலேயுமே ஜெராக்ஸ் வச்சிடுறோம். அடுத்து வந்து உங்களுடைய டிடிஎட் இல்லை நீங்கள் பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் என்ன நீங்கள் குவாலிஃபிகேஷன் கொடுத்தீங்களோ டிடிஎடோட டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல், அதாவது கான்வெகேஷன் இருக்கிறவங்க கான்வெகேஷன் வச்சிடுறீங்க, இருக்கிறவங்க கான்வெகேஷன் வச்சிடுறீங்க. மொதல் செட்டில் வந்து ஒரிஜினல் கான்வெகேஷன் வைக்கிறோம், அதாவது டிகிரி சர்டிஃபிகேட் நீங்கள் சொல்லுவீங்க, அதை வச்சிடுறோம். அடுத்த ரெண்டுலேயுமே அப்படியே ஜெராக்ஸ் வச்சிடுறோம். அடுத்தது வந்து கன்சாலிடேட் மார்க் ஷீட், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு இயருக்கும் மார்க் ஷீட்டு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ரெண்டு இயரோட மார்க் ஷீட் அப்படியே மொதல் செட்டில் ஒரிஜினல் வைக்கிறோம். அடுத்த ரெண்டு செட்லையுமே அதனுடைய ஜெராக்ஸ் ரெண்டுமே, ரெண்டு இயர் மார்க் ஷீட் இருந்தால் ரெண்டுத்தையுமே ஜெராக்ஸ் பண்ணி தான் நம்ம அடுத்த ரெண்டு செட்லேயும் வச்சிடுறோம். சரிங்களா? டிடிஎட் வந்து ஃபஸ்ட்டு கான்வெகேஷன், அதாவது டிகிரி இருந்ததுன்னா டிகிரி, அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷனல். சரிங்களா? டிகிரி வச்சுருப்பீங்க ஆல்மோஸ்ட் எல்லோரும், அதனால் டிகிரி சர்டிஃபிகேட் வந்து வச்சிடுறீங்க கான்வெகேஷனை. அடுத்த ரெண்டுலேயும் ஜெராக்ஸு, அடுத்தது வந்து மார்க் ஷீட்டு, அடுத்த ரெண்டுலேயும் ஜெராக்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா Tamil Nadu teacher eligibility test certificate T N TET paper one, paper ஒன்று தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் வந்து வச்சுருக்கணும். நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். இல்லை இப்போ நாங்கள் வந்து கரெக்ஷன் வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னாலும் அந்த என்ன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கரெக்ஷன் செஞ்சீங்களோ அந்த இயர் டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இதில் வந்து வச்சுட்டா வச்சுக்கிட்டா போதும். சரிங்களா? டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட் வைக்கிறோம், அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி அடுத்த ரெண்டுலேயும் வச்சுக்கிறோம். ஒரிஜினல் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைனில் எடுத்த பிரிண்ட் அவுட்டு தான் ஒரிஜினல். நமக்கு மேபி இருந்ததுன்னா கலர் பிரிண்ட் எடுத்து வச்சு, இல்லைனாலும் நார்மலாக பிளாக் அண்ட் ஒயிட் இருந்தாலும் அதுதான் ஒரிஜினல், அதுதான் ஜெராக்ஸ். சரிங்களா? அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது மீதி எல்லாமே ஈக்குவலன்ஸ்னால் தேவைப்படுறவங்க மட்டும் அதை வைக்கணும். பிஎஸ்டிஎம் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணும்போது எஸ் கொடுத்தீங்களோ, நீங்கள் டேர்ன் வந்து எந்த டேர்ன் வேணாலும் செலக்ட் ஆகிருக்கலாம், அது விஷயமே கிடையாது. நீங்கள் வந்து ஜிடியில் செலக்ட் ஆகிருக்கலாம், ஜிடி உமனில் செலக்ட் ஆகிருக்கலாம், ஜிடி எக்ஸ் சர்வீஸ் மேலே செலக்ட் ஆகிருக்கலாம், அது விஷயம் கிடையாது. நீங்கள் கொடுக்கக்குள்ள பிஎஸ்டிஎம்மில் வந்து எஸ் கொடுத்துருந்தீங்க அப்படிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து எல்லாத்தையுமே ஒன் டு டுவெல்த்து வரைக்கும் வாங்கியிருக்கிறது, அதுக்கப்புறம் நீங்கள் டிடிஎட் வாங்கியிருக்கிறதெல்லாம் அப்படியே ஆர்டராக வந்து மொதல் செட்டில் ஒரிஜினல் வச்சிடுறீங்க, அடுத்த ரெண்டு செட்லையும் அதனுடைய ஜெராக்ஸு சரிங்களா? எத்தனை நீங்கள் ஸ்கூலில் வந்து ஒன் டு டுவெல்த்துக்குள்ளே எப்படி எத்தனை ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் அத்தனையில் தனித்தனியாக வாங்கியிருக்க போகிறீங்க. அப்படியே ஸ்கூலில் வைக்கிறீங்க, அதுக்கு மேலே டீட்டெயில் வைக்கிறீங்க. அது வந்து மேனுவலாக வாங்கியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணி அந்த காப்பி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டுமே அக்செப்டபுள் தான். டிஆர் மேனுவலான்னா அவங்க டிஆர்பி கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபார்மேட்டில் தான் எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. அந்த ஃபார்மேட்டில் வாங்கியிருந்தால் அக்செப்ட் தான். டிஎன்பிஎஸ்சி ஆர் டிஆர்பி ஃபார்மேட் வந்து ரெண்டும் சேம் தான். அதில் மேனுவலாக வாங்கியிருக்கவங்க ஓகே. அப்படி இல்லைன்னா டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டுமே நம்மளுக்கு வந்து அக்செப்டபுள் தான். சரிங்களா? இப்போ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் யாரெல்லாம் எஸ் கொடுத்தீங்களோ அவங்க மட்டும் முதல் இதில் ஒரிஜினல் வைக்கிறோம், அடுத்த ரெண்டையும் ஜெராக்ஸ் வச்சுக்கிறோம். அடுத்து வந்து community certificate issued in father's name. இதில் வந்து நிறைய பேர் இப்போ அந்த கரெக்ஷன்லாம் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் அதை பற்றி யோசிக்காதீங்க, டைம் முடிஞ்சிச்சு. உங்ககிட்ட ஃபாதர் நேமில் வாங்கின கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அந்த சர்டிஃபிகேட்டை வச்சிடுறீங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு அதனுடைய ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வந்து வச்சிடுறோம். அடுத்தது டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா இதெல்லாம் உங்கள் கால் லெட்டர்லேயே வரிசையாக கொடுத்துருப்பாங்க, அந்த வரிசைப்படி தான் நம்ம அடுக்கி வச்சுருக்கணும். டிசபிலிட்டி யார் யாரெல்லாம் எஸ் கொடுத்தீங்களோ அவங்க மட்டும் அதற்குரிய சான்றாவணங்கள் அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். பாஸ்புக்கு அந்த ஐடென்டி கார்டோட சேர்த்து. டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட் அதுவுமே நீங்கள் யார் யாரெல்லாம் எஸ் கொடுத்தீங்களோ அது அவங்க மட்டும்தான். எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட்டும் யார் யார் அப்ளை பண்ணக்குள்ள எக்ஸ் சர்வீஸ்மேனில் எஸ் கொடுத்தீங்களோ அவங்க மட்டும் சொல்கிறேன். அடுத்து என்ஓசி அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்க அது நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்துருப்பீங்க, நீங்கள் என்ஓசி வாங்கியிருக்கணும், அந்த என்ஓசியே போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா conduct certificate from head of the institution last studied, அதுதான் வந்து நம்ம வைக்கிறோம். அதுக்கு தான் நம்ம தெளிவாக சொல்லியாச்சு, டிசி இருந்தாலும் டிசி ஓகே, இல்லைன்னாலும் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருந்தாலும் ஓகே. அது டிசியில் மிஸ்டேக்ஸ் இருக்குது, ஸ்பெல் மிஸ்டேக்ஸ் அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. நீங்கள் அதை பற்றிலாம் பெருசாக யோசிக்கவே வேணாங்கிறது என்னுடைய கருத்து. சரிங்களா? ஜஸ்ட்டு வந்து இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக மட்டும்தான் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் டிசி நாங்கள் அப்லோடு பண்ணிட்டோம், கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்புறம் வாங்கிட்டோம்னாலும் எது இருக்கோ வச்சுருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. டிசி இப்போ எங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் இல்லை, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருந்தாலே போதுமானது. சரிங்களா? அந்த இன்ஸ்டியூஷனில் வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு போதுமானது. அடுத்தது கடைசியாக நம்ம வைக்க வேண்டியது லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட். இதுதான் கேரக்டர் சர்டிஃபிகேட்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் அப்போ வாங்கினதே போதுமானது. வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளார இருந்தால் அப்போ ஓகே. இல்லை அதே சர்டிஃபிகேட்டு இப்போ போதும்னு தான் டிஆர்பி ஹெல்ப்லைனில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் அனெக்சர் வாங்கக்குள்ளே புதுசு வாங்கியிருந்தீங்கன்னா தாராளமாக கடைசி சர்டிஃபிகேட்டாக அதை ஒரிஜினல் வைக்கிறோம், அதனுடைய ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். அப்படியே ஒரிஜினல் வச்சிருக்கக்கூடிய இதில் ஒரு ஜம்ப் கிளிப்பு போட்டுக்கிறோம். அடுத்த ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் இருக்குங்கள, அதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு எழுதி உங்கள் சைன் பண்ணணும். ஜெராக்ஸில் எல்லாத்துலேயும் அடுத்த ரெண்டு செட்டு வச்சுருக்கீங்கல்ல, அதில் அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ வந்து ரெண்டாவது செட்டில் ஒரிஜினல் இருக்கும், அதில் நீங்கள் சைன் போடாதீங்க. மற்ற சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்குங்கல்ல, Tenth mark sheet, twelfth mark sheet, D T Ed, அதில் எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு எழுதி உங்கள் சைன் போட்டாலும் சரிதான், இல்லை அதெல்லாம் எதுவுமே எழுதாமல் நார்மலாக உங்கள் சைன் போட்டாலும் சரிதான். சரிங்களா? அதே போல் டேட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுனாலும் நீங்கள் போடலாம், இல்லை டேட்டுலாம் உங்களுக்கு கம்பல்சரிலாம் போட சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நார்மலாக உங்களுடைய சிக்னேச்சர் மட்டும் அதில் இருந்தாலே போதுமானது. சரிங்களா? அப்போ ரெண்டாவது செட்லேயும் நம்ம ஜெராக்ஸ் போட்டுக்கிறோம், மூணாவது செட்டில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ஜெராக்ஸ் போட்டுக்கிறோம். நம்ம மூணாவது செட்டில் நம்ம ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் பண்ணியிருப்போம். அதில் வந்து உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டட் தான், நீங்கள் தான் சைன் பண்ணணும். அதில் போயிட்டு க்ரீனிங்கில் சைன் வாங்கிட்டு போனாலும் அதை எடுத்துட்டு உங்களுடைய சைன் போட்டு தான் கேட்பாங்க. அதனால் நீங்கள் ரெண்டாவது செட்டு மூணாவது செட்டு இந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாம் தயவுசெய்து நீங்கள் அவங்கள்ட்ட க்ரீனிங் யூஸ் பண்ணுறவங்கள்ட்ட வாங்காதீங்க. நீங்கள் சைன் பண்ணதை மட்டும்தான் வாங்கிப்பாங்க. தெளிவாக சொல்லிட்டேன், நீங்கள் தான் சைன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடணும். இங்கேயே சைன் பண்ணிவிடுங்க. அங்கே போயிட்டுலாம் அங்கே போய் நம்ம பண்ணிக்கலாம்னு நினைக்க வேணாம். ஏன்னா அங்கே போனீங்கன்னா பதட்டம் ஆகிடுவீங்க. ஒன்றும் இல்லை, இங்கேயே நம்ம நான் சொல்கிறக்கூடிய இதெல்லாம் அப்படியே அழகாக மூணு செட்டு, முதல்ல ஒரிஜினல், அடுத்ததில் வந்து ஜெராக்ஸ், அதில் எல்லாம் உங்கள் சைன் பண்ணிக்கிறீங்க. அடுத்ததில் ஒரு ஜெராக்ஸ் செட்டு, அதில் நீங்கள் சைன் பண்ணிட்டு மூணு செட்டு அழகாக மூணு ஜம்ப் கிளிப் போட்டு ஒரு ஃபைல் தனியாக எடுத்து போய் வச்சுட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். மீதி இருக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்டுமே தனியாக ஒரு ஃபைலில் வச்சுட்டிங்கன்னா அதில் எதுவுமே தேவைப்படாது. இதில் நம்ம குறிப்பிட்டு சொன்னது இல்லாமல் எந்த சர்டிஃபிகேட்டுமே உங்களுக்கு கேட்கவே மாட்டாங்க. அதே போல் நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆதார் கார்டில் அட்ரஸ் தப்பாக இருக்குது, இல்லை மிஸ்டேக்ஸ் இருக்குது, அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. இவ்வளவு தான். இதை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சிட்டிங்கனாலே போதுமானது. அடுத்தது நிறைய பேர் கேட்குறது, இப்போ இதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்கூல் சூஸ் பண்ணுறதுலாம் இப்போ இல்லை, சரிங்களா? இப்போ நம்ம முதல்ல சிவி வந்து அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வருவோம். நம்ம சிவி அட்டன் பண்ணி எல்லாருக்கும் சிவி முடிஞ்சதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் சிவி முடிஞ்சதுக்கப்புறம் டிஆர்பி வெப்சைட்டில் நமக்கு நல்லா பாருங்கள், டிஆர்பி வெப்சைட்டில் நீங்கள் இந்த பதினாலாம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் அது ஒரு மூன்று நான்கு நாட்களுக்குள்ளார கூட விட்டுருக்காங்க, சரிங்களா? அதன் பிறகு நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் விடுவாங்க. அது என்னது? அதுதான் கரெக்டாக ஒன் is to ஒன்று. அதில் விட்டவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கீங்க, நீங்கள் எந்த டேர்னில் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் ப்ரொஃபஷன் லிஸ்ட்டில் வந்து மாறும். ஒரு சில இதுக்கு வந்து சேஞ்சஸ் வரும். அப்போ ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் வந்து பேர் வந்தவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக வேலை. அப்போ நம்ம சிவி முடித்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அதில் வந்து கரெக்டாக எவ்வளவு இடங்கள் இருக்கோ அவ்வளவு பெயர் பட்டியல் மட்டும்தான் விடுவாங்க. அதில் ஒரு சில கேட்டகரியில் ஆள் இல்லைன்னா ஒரு சில கேட்டகரியில் பேக்லாக் வைப்பாங்க. அப்படின்னு நமக்கு எதுவுமே இதுலேருந்து வரவே இல்லை. ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் உறுதியாக நூறு சதவீதம் வேலை வாய்ப்பு. அதனால் நீங்கள் சிவியை வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணிட்டு வாங்க. அதன் பிறகு தான் நமக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்ம செலக்ட் ஆகிருக்கோம், ஏடிடபிள்யூவா இல்லை பிஎம் அந்த பிரமலை கல்லர் அந்த அந்த ஸ்கூலா, எம்பிசி டிஎன்சி டிபார்ட்மெண்ட்டா, டிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டா, சென்னை கார்பரேஷனா அப்படின்னு எல்லாமே வந்து நமக்கு அந்த டைமில் தெரியும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்ம செலக்ட் ஆகிருக்கோம் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு விரிவாக ப்ரொஃபஷனல் லிஸ்ட்லேயுமே கொடுத்துருவாங்க. ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு வெளியிட்டதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இப்போ எலிமெண்ட்ரி எஜுகேஷன் தொடக்க கல்வித்துறைக்கு வந்து யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க லிஸ்ட்டை வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. டிடபிள்யூடிக்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்க லிஸ்ட்டை அவங்களுக்கு அனுப்புவாங்க. வெல்ஃபேரில் யார் யார் செலக்ட் ஆயிருக்கோ அதை வந்து பிரித்து வந்து டிஆர்பி அவங்களுக்கெல்லாம் அனுப்பிடுவாங்க. அதன் பிறகு நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்க தான் உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுப்பாங்க. இத்தனாந்தேதி உங்களுக்கு வந்து கலந்தாய்வு இருக்குது, நீங்கள் மறுபடியும் எல்லாம் வரணும், உங்களுடைய ஒரிஜினல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் உங்களுக்கு வந்து அழைப்பு வந்து கொடுப்பாங்க. அங்கே போயிட்டு தான் நீங்கள் வந்து ஸ்கூல் சூஸ் பண்ணுறதெல்லாம் அங்கே தான் நீங்கள் போய் வந்து ஸ்கூல் சூஸ் பண்ணி அதன் பிறகு ஜாயின் பண்ணுறதெல்லாம். அப்போ நமக்கு வந்து இன்னும் சிவி அட்டன் பண்ணி முடிக்கணும். சிவி முடித்ததுக்கப்புறம் டிஆர்பி வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நூறு சதவீதம் வந்து வேலைவாய்ப்பு தான். அதன் பிறகு நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்க தான் உங்களுக்கு வந்து அழைப்பு கடிதம் கொடுத்து எப்படியோ உங்களுக்கு வந்து கடிதம் மூலமாகவோ இல்லை இப்போ எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அப்படின்னா டிஇ தொடக்க கல்வித்துறைன்னா அவங்க கண்டிப்பாக ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போ மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு லெட்டர் வரும், இல்லை தொலைபேசி மூலியமாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுவாங்க. அப்போ அவங்க தான் வந்து உங்களுக்கு இந்த டேட்டில் கலந்தாய்வு இருக்குன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு உங்கள் டேர்ன் வரக்குள்ள டேர்ன் எப்படி வந்து நம்ம கலந்தாய்வு நடக்கும்னா ரேங்க் நம்பர் அடிப்படையில் தான் கூப்பிடுவாங்க. சரிங்களா? ரேங்க் நம்பர் அடிப்படையில் மொதல் ரேங்க் யார், அடுத்து ரெண்டாம் நம்பர் கூப்பிடுவாங்க, அடுத்து மூணாம் நம்பர். ஏன்னா ஸ்டேட் வைஸ் சீனியாரிட்டி தான். அப்போ அவங்களுக்கு அந்த அவங்கவுங்களும் அவங்க டேர்ன் அப்போது என்ன வேக்கண்ட்லாம் இருக்கோ அதில் உங்களுக்கு பிடித்தமான ஸ்கூலை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நீங்கள் சிவிலாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வாங்க. அதன் பிறகு வந்து நம்ம டென்டேட்டிவ் அந்த வேக்கண்ட் லிஸ்ட் வந்து நம்ம சேனல்லே நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். அது வந்து அக்யூரேட்டாக இருக்குமான்னு தெரியாது, பட் இருந்தாலும் ஏதோ நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஏதோ ஒரு முன்கூட்டியே நம்ம வந்து அந்த கலந்தாய்வுக்கு தயாராவதற்கு அது வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாருமே சிவிக்கு வந்து நன்கு தயாராகுங்கள். இந்த சிவி லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் சிவியை வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே சிவியில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு சிவியை வந்து முடிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி. அதே போல் சிவி டேட்டு அண்ட் செஷன்லாம் நமக்கு வந்து அந்த கால் லெட்டரில் வந்து கொடுத்துருப்பாங்க. பன்னிரெண்டாம் தேதியா, பதிமூணாம் தேதியா, பதினாலாம் தேதியா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து கால் லெட்டரில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டுக்கு நம்ம போயிடணும். ஃபோர்நூன் செஷனாக இருந்தாலும் சரி, ஆஃப்டர்நூன் செஷனாக இருந்தாலும் அதிலே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒன்பது முப்பது மணிக்கெல்லாம் காலைல அங்கே இருக்கணும், சென்னையில் வந்து இந்த ஸ்கூலில் அப்படின்னு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சென்னையில் டிராஃபிக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முடிந்த அளவுக்கு அந்த ஏரியா சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ மற்ற மாவட்டங்கள்லேருந்து வரவங்கெல்லாம் முன்கூட்டியே நம்ம வந்து விசாரித்து வச்சுக்கணும். எப்படி நம்ம அந்த இடத்துக்கு போகலாம், அப்போ எந்த பஸ்ஸெல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே நம்ம வந்து கேட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஒன்பது முப்பது மணிக்கு அந்த சென்டரில் நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்ம முடிந்த அளவுக்கு ஒரு மூன்றிலிருந்து நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டோம் நல்லது. அட்லீஸ்ட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது அந்த சென்டருக்கு வந்து எல்லாருமே போயிடுங்க. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் பிளான் முன்கூட்டியே பிளான் பண்ணுறது நல்லது. கரெக்டாக அந்த டைமில் நம்ம போகிற மாதிரி என்றைக்குமே பிளான் பண்ணாதீங்க. அது தேவையற்ற மன உளைச்சலை நமக்கு வந்து ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால் கரெக்டாக அந்த டைமுக்குள்ளார அந்த டைம் கொடுத்துருக்காங்கன்னா அதற்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த சென்டருக்கு போயிட்டால் நல்லது. சரிங்களா? அதனால் ரிலாக்ஸாக வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து போயிடுங்க. என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிங்க. அங்கே ஏதாவது உங்களுக்கு வந்து கொரி சொன்னாலும் நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. உங்களுக்குன்னு வெரிஃபிகேஷன் ஆஃபீஸர் ஹெட் இருப்பாங்க, அவங்கள போயிட்டு தான் பார்க்க சொல்லுவாங்க. அதெல்லாம் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தான், அதெல்லாம் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே இருக்காது. ஆனால் நம்பிக்கையோடு இந்த சிவியை வந்து அட்டன் பண்ணுங்கள். குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து மறக்காமல் எல்லாருமே போயிடுங்க. உங்கள் உடல்நிலையும் வந்து நல்லா பார்த்துக்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.